Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் ஏழாவது ஸ்லோகமும் அதனுடைய பொருளும். ஏலா சுகந்தி சிக்குரா சைன கூட விநாசினி ஏகபோகா சைக்கரசா சைகைஸ்வர்ய பிரதாயினி. பொருள்: ஏலா சுகந்தி சிக்குரா, ஏலக்காய் போன்ற நறுமணம் கமழும் கூந்தலை உடையவள். இங்கே ஏலக்காய் என்பது வாசனைக்காக ஓமையாக கூறப்பட்டது. மலைக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் இன்னம்பூர் கோவில்களில் அம்பிகைக்கு சுகந்த குந்தலாம்பிகை என்று பெயர். அடுத்து ஏனக கூட விநாசினி, பாவ குவியலை நாசம் செய்பவள். இதை லலிதா சகஸ்ரநாமம் பாபாரண்ய தவானலா என்கிறது. பாவச் செயல்களுக்கு காரணமாக வஞ்சகமான மாயை என்ற அஞ்ஞானத்தை போக்கடிப்பவளாக பராசக்தி விளங்குகிறாள். அடுத்து ஏகபோகா, காமேஸ்வரரோடு தம் ஸ்வரூப ஆனந்தத்துடன் கூடியவள். அடுத்து ஏகரசா, ஒரே ரசமாகிய அன்பே உருவெடுத்தவள். வீரம், ஹாஸ்யம் முதலான ஒன்பது ரசங்களின் ஸ்ருங்கார ரசமாக இருப்பவள். லலிதா சகஸ்ரநாமம் ஸ்ருங்கார ரச சம்பூரணா என்று அம்பாளை புகழ்கிறது. ஏகைஸ்வர்ய பிரதாயினி, உலகுக்கு ஒரு நாயகமாய் விளங்கும் ஐஸ்வர்யத்தை அளிப்பவள். அதாவது ஒப்புயர்வற்ற மோக்ஷ ஐஸ்வர்யத்தை அளிப்பவள். தொடர்ந்து நாளை எட்டாவது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். இதுபோல தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை பொருளோடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you.